புனேயில கூட வந்து ஒரே பில்டிங்கில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் புதிய வாக்காளர்களை இணைத்து டெல்லி தேர்தலில் இதே மாதிரி குழப்பங்கள் மகாராஷ்டிராவில் அப்படின்னு சொல்லி ப புதிய இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் பல வாக்காளர்களை வெளியேற்றி வாக்காளர்களை அந்த பட்டியலில் கொண்டு வந்து தான் பல வெற்றிகளை பாஜக பெற்றிருக்கிறது என்பது தெல்ல தெளிவாக பல தலைவர்கள் ஆதாரங்களோடு எடுத்து சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடிய நிலையில் மறுபடியும் குழப்பத்தை உருவாக்கும் சேரும்